சென்னையில் போலீசாரை தாக்கிவிட்டு தப்பிக்க முயன்ற பிரபல ரவுடியை போலீசார் துப்பாக்கியால் சுட்டு பிடித்த சம்பவம் பரபரப்பை கிளப்பியுள்ளது. chennai வியாசர்பாடியைச் சேர்ந்தவர் ரவுடி அறிவழகன். ஏ பிரிவு ரவுடியான அறிவழகன் மீது கொலை, கொள்ளை உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. 2015ஆம் ஆண்டு இடிமுரசு இளங்கோ கொலை வழக்கில் ஆஜராகாமல் கடந்த 6 வருடங்களாக அறிவழகன் தலைமறைவாக இருந்துள்ளார். தேடப்படும் குற்றவாளியான அறிவழகன் பல்வேறு இடங்களில் மாமூல் கேட்டு பிரச்சனைகளில் ஈடுபட்டு வந்ததாகவும் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்டதாகவும் தனிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து அவரை தேடும் பணி தீவிரமாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் ஓட்டேரி காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பனந்தோப்பு பகுதியில் அறிவழகன் பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து உதவி காவல் ஆய்வாளர் பிரேம்குமார் தலைமையிலான போலீசார் பிரபல ரவுடி அறிவழகனை கைது செய்ய சென்றனர். போலீசாரை கண்டதும் அறிவழகன் தன்னிடமிருந்த ஆயுதங்களால் காவலர்களை தாக்கிவிட்டு தப்பியோட முயன்றார். இதையடுத்து உதவி ஆய்வாளர் பிரேம்குமார் அறிவழகனை காலில் சுட்டு பிடித்தார். தற்போது அறிவழகன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.